சரக்கு ரயிலில் இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மூன்று டேங்கர்கள் தற்போது எரிந்து வருகின்றன. அதனை அணைக்கக்கூடிய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் விவரங்களை செய்தியாளர் செல்வசூரியன் வழங்க கேட்கலாம். செல்வசூரியன், தற்போதைய நிலை என்ன? அதிகாரிகள் யாரெல்லாம் அந்த பகுதியில் இருக்காங்க?
ஸ்ரீராம், தற்போதைய நிலையை பொறுத்த வரைக்கும் தற்போது இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மூன்று டேங்கர்கள் எரிந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இப்போது அந்த விபத்திலிருந்து தப்பிய நான்கு டேங்கர்களை கூட வேறொரு ரயில் இன்ஜினை கொண்டு வந்து அதை அந்த சம்பவ இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு நகர்த்தி கொண்டு தற்போதுதான் சென்றிருக்கிறார்கள் ரயில்வே ஊழியர்கள். தற்போது இந்த பகுதி முழுவதுமே காவல்துறையினர் சூழ்ந்து இங்கு பொதுமக்கள் கூட வேண்டாம் என்கிற ரீதியிலான அறிவிப்பை அந்த ஒலிபெருக்கிகளில் தெரிவித்து வருகிறார்கள். நம்ம நம்ம இப்போ அந்த விபத்து நடந்த இடத்துக்கு தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த தீ எரியக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த விபத்தின் தீவிரம் என்னவென்றால், நமக்கு வலதுபுறமாக பார்த்தோம் என்றால் அங்கு முழுவதும் குடியிருப்பு பகுதியாக இருக்கிறது. இடதுபுறத்தில் முழுவதும் இந்த தீயணைப்பு படையினர் தங்களது வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எட்டு வாகனங்கள்ல தீயணைப்பு படையினர் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அரக்கோணத்திலிருந்து வர இருப்பதாக கூட நமக்கு தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. ஐம்பது தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இந்த பகுதிக்கு வந்து இங்கு மீட்பு பணியில ஈடுபட இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி தீ கட்டுக்குள் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே அது மட்டுமல்லாமல் அந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மூன்று பெட்டிகள் மட்டுமே தற்போது எரிந்து வருகிறது. தீயை அணைக்கக்கூடிய பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். அதே போல இந்த பகுதிகளில் இந்த ரயில்வே டிராக்ல இருக்கக்கூடிய அந்த மின் கம்பிகள் அறுந்து விழுந்திருக்கிறது. அதனை சரி செய்யக்கூடிய பணிகளையும் தற்போது காவல்துறையினரும் அதே போல ரயில்வே துறையினரும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்,
விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் இதுவரை ஏதாவது விளக்கம் கொடுத்திருக்காங்களா? அதே போன்று என்னென்ன முறைகள்ல இந்த தீயை அணைக்கக்கூடிய பணியானது நடக்குது? ஏன்னா டீசல் டேங்க் அப்படிங்கிறதுனால.
விபத் விபத்துக்கான காரணம் என்பது முதல் கட்டமாக நமக்கு அந்த விபத்து நடந்த ஐந்து மணி வாக்கில் அந்த விபத்து என்பது நடைபெற்றிருக்கிறது. அதுல முதல் கட்ட காரணமாக இருப்பது, முதல்ல இந்த ட்ரெயின் பயணித்துக் கொண்டிருக்கும் போது திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது டேங்கர் அந்த எரிபொருள் ஏற்றி வந்த அந்த டேங்கர் என்பது இது டிராக்ல இருந்து நழுவி கீழே இறங்கியதாகவும் அதன் காரணமாக ஏற்பட்ட அந்த விபத்துல இம்பாக்ட்ல தான் இந்த தீ விபத்து என்பது ஏற்பட்டு இருக்கிறது அந்த அப்படின்ற தகவல் என்பது முதல் கட்டமாக தெரிய வந்திருக்கிறது. இந்த விபத்தை பொறுத்தவரை தற்போது நம்ம காவல்துறையில பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இந்த பகுதியிலிருந்து நம்மளை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு தான் இருக்கிறது. ஏனால் அந்த தீ விபத்து ஏற்பட்ட இடத்திலிருந்து காற்று என்பது தீவிரமாக அடிக்க அடிக்க அந்த தீ என்பது தீவிரம் என்பது அதிகரித்து வருகிறது. அதன் காரணமாக மேலும் ஒரு பெட்டி, ஏற்கனவே மூன்று பெட்டி எரிந்து வரக்கூடிய ஒரு சூழலை நம்ம காட்சிகளை பார்த்தோம்னா மீதம் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி இன்னும் எரியாம இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல காற்று தீவிரமாக அதன் திசையில வீசக்கூடிய ஒரு நிலையில அந்த பெட்டியிலையும் தீ விபத்து ஏற்படலாம். அதன் காரணமாக இன்னும் தீயின் அந்த தீவிரம் என்பது அதிகரிக்கலாம்.
அதனை அதிலிருந்து பொதுமக்களை பாதுகாப்பதற்காகத்தான் தற்போது காவல்துறையினர் இங்கு நிற்கக்கூடியவர்களை வேறு இடத்திற்கு அனுப்பக்கூடிய நிகழ்வும் இங்கு நடந்து வருகிறது. ஸ்ரீராம்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி செல்வசூரியன்.